திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் வழிகாட்டுதலுடன் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திருச்சி தொகுதியில் நான் போட்டியிட உள்ளேன். இந்த வாய்ப்பை அளித்த எங்கள் இயக்க தந்தை தலைவர் வைகோ அவர்களுக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிமட்ட தொண்டன் முதல் இயக்கத்தின் முக்கிய நிர்வாகிகள் அனைவர்களுக்கும் மற்றும் கூட்டணியின் தலைமை தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும் நான் முதலில் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு நேரடி அரசியலுக்கு வந்து கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் நானே ஒரு வேட்பாளராக போட்டியிடுவது இதுவே என்னுடைய முதல் முறை. அன்று வேட்பாளர் அறிவிக்கப்பட்டவுடன் என்னிடம் பலர் கேட்டார்கள், என்ன நினைக்கிறீங்க நீங்கள் இந்த நேரத்தில்னு. அப்போ நான் சொன்னேன், நான் ஒரே வருஷம் ஒரே மனசுலேருந்து அப்படியே நான் சொன்னேன், நான் பெரிய உத்வேகமோ ஒரு மகிழ்ச்சியோ கிடையாது, வருத்தமோ கிடையாது. அதே வேளையில் இறைவன் ஆசியுடன் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை சார்ந்த மக்களின் ஆதரவுடன் என்னை வெற்றி பெற வைத்தால் நான் ஆற்ற வேண்டிய கடமை இந்த தொகுதி மக்களின் எதிர்பார்ப்புகளை எங்கள் கூட்டணி இயக்கத்தை சார்ந்த எங்கள் கூட்டணி இயக்கத்தை சார்ந்த அனைவரின் எதிர்பார்ப்பையும் இந்த தொகுதி மக்களின் எதிர்பார்ப்புகளையும் அனைத்துமே நான் பூர்த்தி செய்ய வேண்டுமே என்ற கடமை, அந்த வேலை பளு, அதை நினைத்துதான் நான் மிகவும் கவலைப்படுகிறேன். முடிந்து மட்டும் எனக்கு அந்த வாய்ப்பு அளிக்கப்பட்டால் முடிந்து மட்டும் நான் என் சக்திக்கு மீறி நான் செயல்படுவேன் என்று நான் அன்று கூறினேன். நான் இன்று வந்து முதல் கட்டமாக இங்கே வந்து கூட்டணி தலைமை திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய தலைவர்கள், குறிப்பாக அமைச்சர் நேரு அவர்களையும் தம்பி சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி அவர்களையும், மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்களையும், மற்றபடி இந்த தொகுதியில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், பொது உடைமை இயக்கத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர், இந்த எங்கள் கூட்டணியில் உள்ள அனைத்து இயக்கங்களின் முக்கிய தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் அனைவரையும் சந்தித்து இந்த நடைபெறவிருக்கின்ற இந்த தேர்தலில் எனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், வெற்றி பெற உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை என வேண்டி கேட்டுக்கொள்ளப் போகிறேன். பத்திரிகை நண்பர்கள் நீங்க இத்தனை பேர் வந்திருக்கிறீங்க. அடுத்து இனி ஒரு 20 நாட்களுக்கு மேலாக தேர்தல் பரப்புரை. இந்த ஜனங்களுக்கு போய் சேர வேண்டிய விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள், குறிப்பா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்தியா கூட்டணியின் தேர்தல் வாக்குறுதிகளை நேற்று சொல்லியிருந்தார். முக்கியமான விஷயங்கள், பல விஷயங்கள், குறிப்பா மாநில சுயாட்சி அதை வலியுறுத்துகின்ற வகையில் அரசியலமைப்பு சட்டத்தில் சில மாற்றங்கள், மாநில அரசுக்கு தொடர்ந்து இடையூறாக செயல்படும் ஆளுநரின் அதிகாரத்தை கட்டுப்படுத்தும் வகையில் புதிய சட்ட திருத்தங்கள், அதே வேளையில் உங்களுக்கு நீட்டுக்கு ஒரு விதிவிலக்கு, நீட்டை அப்புறப்படுத்த ஒரு சட்ட திருத்தம், அதே வேளையில் சிறுபான்மையினருக்கு அவர்களின் உரிமையை பறிக்கும் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், குடியுரிமை திருத்த சட்டத்தை அதையும் விளக்கும் விதமாக புதிய சட்டத்தை நிறைவேற்றுவதும், பொது சிவில் சட்டம் அதை அமல்படுத்தாமல் அதை நிறுத்தி வைக்கும் ஒரு புதிய சட்டங்களையும், அதே வேளையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ் மொழியை வழக்காடு மொழியாக ஆக்க வேண்டும் என அதுக்குண்டான சட்டங்களையும், இன்னும் மற்றொரு முக்கியமான விஷயம் என்னன்னா பெட்ரோல் டீசல் விலை. பெட்ரோல் வந்து லிட்டருக்கு லிட்டர் 75 ரூபாயும், டீசல் லிட்டர் 65 ரூபாயும், சமையல் எரிவாயு குக்கிங் கேஸ் சிலிண்டர் அது 500 ரூபாயாக மாற்றப்படும். இந்தியா கூட்டணி ஆட்சி ஏற்றவுடன் இந்த பெட்ரோல் டீசல் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலைகளை குறைப்போம் குறைப்போம் என முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் மாத்திரம் கிடையாது, இந்தியா முழுவதும் எல்லா பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள், எல்லா பொருட்களுடைய விலையும் இன்னைக்கு கூடி போச்சு. அதுக்கு முக்கிய காரணம் பெட்ரோல் டீசல் விலை உயர்வு தான். இவங்க ஆட்சிக்கு, பாஜக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 2014ஆம் ஆண்டு பெட்ரோலுடைய விலை 72 ரூபா லிட்டருக்கு இருந்தது, டீசல் விலை 55 ரூபாய்க்கு இருந்தது. ஏத்துனாங்க. எதுக்கு ஏத்துனாங்க கேட்டாங்கன்னா, சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெயுடைய விலை ஏறி போச்சு, பீப்பா $100 மேலே போயிருச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு கிட்டத்தட்ட $80 கீழே வந்துருச்சு. அதுவும் நம்ம வாங்குற கச்சா எண்ணெய் எங்கிருந்து வாங்குறோம்? ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறோம். கிட்டத்தட்ட பீப்பா $70 கீழே வந்துருச்சு. கிட்டத்தட்ட 30 விழுக்காடு குறைஞ்சிருக்கு. ஆனால் இவங்க தேர்தலுக்காண்டி இன்னைக்கு பாஜக ஆட்சி என்ன சொல்லியிருக்காங்க? லிட்டருக்கு 2 ரூபா குறைச்சிருக்காங்க. கேஸ் சிலிண்டர் 100 ரூபா குறைச்சிருக்கிறாங்க. நம்ம முதலமைச்சர் மாத்திரம் கிடையாது, இந்தியா கூட்டணியின் தேர்தல் வாக்குறுதி அப்படிதான். பெட்ரோல் டீசல் விலை 75 5 55 ஆகவும் 65 ஆகவும், சமையல் எரிவாயு குக்கிங் கேஸ் சிலிண்டரும் 500 ரூபாய் குறைக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, மக்களிடையே குறிப்பாக தாய்மார்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை ஏற்படுத்தும். தமிழ்நாட்டு மட்டுமல்லாத இந்தியா முழுவதும் இந்த தேர்தல் அறிக்கை இதுதான் எங்களுடைய ஹீரோ. கண்டிப்பா நாங்க ஒரு முழுமையான வெற்றி கண்டிப்பா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு 39க்கு 39, நீங்க இந்தியா முழுவதும் மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் அடைவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட்டுள்ளது இந்த தேர்தல் அறிக்கையால்.